டே ஸ்டூடெண்ட்ஸ், இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் போலீஸ் எக்ஸாமினேஷனில் முதல் முயற்சியிலேயே வெற்றி பெற நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷன் வழங்கக்கூடிய 100 மாதிரி தேர்வு பயிற்சி புத்தகம் பயிற்சி செய்தாலே போதும், கண்டிப்பாக உங்களால் வெற்றி பெற முடியும். புக் தேவைப்படும் மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலம் பெற்றுக்கொள்ளலாம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கான யூனிட் டெஸ்ட்டுக்கான வினாக்களை பார்க்கலாம். இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின், முற்கால சோழ அரசின் தலைநகரம். முற்கால சோழ அரசின் தலைநகரம் option A Uraiyur. Second question, தஞ்சாவூரை கைப்பற்றி அதை தனது தலைநகராக ஆக்கியவர். தஞ்சாவூரை கைப்பற்றி அதை தனது தலைநகராக ஆக்கியவர் option B Vijayalayan. Third question, முதலாம் ராஜராஜனின் ஆட்சி காலம். முதலாம் ராஜராஜனின் ஆட்சி காலம் ஆப்ஷன் ஏ கிபி 985 முதல் 1014 வரை. ஃபோர்த் கொஷின், முதலாம் ராஜராஜனின் மகன். முதலாம் ராஜராஜனின் மகன் ஆப்ஷன் சி முதலாம் ராஜேந்திரன். ஃபிஃப்த் கொஷின், கங்கை கொண்டான், அதாவது கங்கையை கைப்பற்றியவர் என்ற பட்டம் பெற்றவர். கங்கை கொண்டான் என்ற பட்டம் பெற்றவர் ஆப்ஷன் சி முதலாம் ராஜேந்திரன். சிக்ஸ்த் கொஷின், வீர ராஜேந்திரனின் மகன். வீர ராஜேந்திரனின் மகன் option D Athirajendran. Seventh question, யாருடைய ஆட்சி காலத்தில் சோழர்களுக்கும் கீழே சாளுக்கியர்களுக்கும் இடையிலான திருமண உறவு தொடங்கியது? யாருடைய ஆட்சி காலத்தில் சோழர்களுக்கும் கீழே சாளுக்கியர்களுக்கும் இடையிலான திருமண உறவு தொடங்கியது? ஆப்ஷன் சி முதலாம் ராஜராஜன். எய்த் கொஷின், ராஜராஜ நரேந்திரன் யாரை திருமணம் செய்து கொண்டார்? ராஜராஜ நரேந்திரன் யாரை திருமணம் செய்து கொண்டார்? Option B Angammadevi. Ninth question, Vimaladityan மற்றும் குந்தவியின் மகன். விமலாதித்யன் மற்றும் குந்தவியின் மகன் option B Rajaraja Narendran. 10th question, Chola சாளுக்கிய மரபின் முதல் அரசர். சோழ சாளுக்கிய மரபின் முதல் அரசர் ஆப்ஷன் ஏ முதலாம் குலோத்துங்கன். 11th question, 9ஆம் நூற்றாண்டு முதல் 13ஆம் நூற்றாண்டு வரை தென்னிந்தியாவை ஆட்சி செய்தவர்கள். 9ஆம் நூற்றாண்டு முதல் 13ஆம் நூற்றாண்டு வரை தென்னிந்தியாவை ஆட்சி செய்தவர்கள் ஆப்ஷன் பி பிற்கால சோழர்கள். 12th question, Pandya அரசன் முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் மூன்றாம் ராஜேந்திர சோழனை தோற்கடித்த ஆண்டு. பாண்டிய அரசன் முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் மூன்றாம் ராஜேந்திர சோழனை தோற்கடித்த ஆண்டு ஆப்ஷன் ஏ கிபி 1279. 13 சோழர் காலத்தில் மேற்கு ஆசியர்கள், அரேபியர்கள், யூதர்கள், கிறித்துவர்கள், இஸ்லாமியர்கள் ஆகியோர் அடங்கிய வணிகக்குழு எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ அஞ்சு வண்ணத்தார்.
14. சோழர் காலத்தின் நிர்வாக வரிசை முறை. சோழர் காலத்தின் நிர்வாக வரிசை முறை ஆப்ஷன் ஏ மண்டலம், நாடு, கூற்றம், கிராமம். 15. சோழ அரசர்களின் முக்கியமான வரி. சோழ அரசர்களின் முக்கியமான வரி ஆப்ஷன் டி நிலவரி. 16. வாக்கியம் 1. வேளாண் வகை என்னும் நிலங்களின் உடைமையாளர்கள் வேளாளர் என்று அழைக்கப்பட்டனர். வாக்கியம் 2. வேளாளரில் ஒரு பிரிவரான உழுகுடி என்போர் நிலங்களின் உடைமையாளர்களாக இருக்க இயலாது. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1, 2 சரி. 17. சைவ திருமுறைகளை தொகுத்தவர். சைவ திருமுறைகளை தொகுத்தவர் ஆப்ஷன் டி நம்பியாண்டார் நம்பி. 18. முதலாம் ராஜேந்திரன் வேத கல்லூரியை நிறுவிய இடம். முதலாம் ராஜேந்திரன் வேத கல்லூரியை நிறுவிய இடம் ஆப்ஷன் சி எண்ணாயிரம், அதாவது விழுப்புரம். 19. பெரிய புராணம் மற்றும் கம்பராமாயணம் யாருடைய காலத்தை சார்ந்தது? பெரிய புராணம் மற்றும் கம்பராமாயணம் யாருடைய காலத்தை சார்ந்தது? ஆப்ஷன் பி பிற்கால சோழர்கள். 20. பாண்டியர்களின் துறைமுகம் மற்றும் தலைநகரமாக விளங்கிய இடம். பாண்டியர்களின் துறைமுகம் மற்றும் தலைநகரமாக விளங்கிய இடம் ஆப்ஷன் டி கொற்கை. 21. பாண்டிய அரசு மீண்டெழுந்த காலம். பாண்டிய அரசு மீண்டெழுந்த காலம் ஆப்ஷன் டி கிபி 600 முதல் 920 வரை. 22. வலிமை மிக்க முதல் பாண்டிய அரசர். வலிமை மிக்க முதல் பாண்டிய அரசர் ஆப்ஷன் சி அரிகேசரி மாறவர்மன். 23. பாண்டியர் அரச வம்சத்தின் மகத்தான மன்னர். பாண்டியர் அரச வம்சத்தின் மகத்தான மன்னர் ஆப்ஷன் ஏ ஐடல பராந்தகன் நெடுஞ்சடையன். 24. பிற்கால பாண்டியர்களின் துறைமுகம். பிற்கால பாண்டியர்களின் துறைமுகம் ஆப்ஷன் பி காயல். 25. பாண்டிய அரசை செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதியாகும் என புகழாரம் சூட்டியவர். பாண்டிய அரசை செல்வ செழிப்பு மிக்க உலகிலேயே மிக அற்புதமான பகுதியாகும் என புகழாரம் சூட்டியவர் ஆப்ஷன் சி மார்கோபோலோ. 26. இரண்டாம் பாண்டிய பேரரசின் புகழ்பெற்ற அரசர். இரண்டாம் பாண்டிய பேரரசின் புகழ்பெற்ற அரசர் ஆப்ஷன் சி சடையவர்மன் சுந்தரபாண்டியன். 27. வாக்கியம் 1. சுந்தரபாண்டியனின் ஆட்சியின் போது அவருடன் 2 பேர் கூட்டு அரசர்களாக ஆட்சி செய்தனர். அவர்கள் விக்கிரமபாண்டியன், வீரபாண்டியன் ஆகியோர் ஆவர். வாக்கியம் 2. சுந்தரபாண்டியனுக்கு பின்னர் மாறவர்மன் குலசேகரன் வெற்றிகரமாக 40 ஆண்டுகள் ஆட்சி புரிந்தார். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1, 2 சரி.
28. தென்னிந்தியாவில் யாருடைய காலத்தில் அலாவுதீன் கில்ஜியின் படையெடுப்பு நடைபெற்றது? தென்னிந்தியாவில் யாருடைய காலத்தில் அலாவுதீன் கில்ஜியின் படையெடுப்பு நடைபெற்றது? Option A Sundarapandian. 29. Koodalkon Koodal Kavalan என அழைக்கப்பட்டவர்கள். கூடல்கோன் கூடல் காவலன் என்று அழைக்கப்பட்டவர்கள் ஆப்ஷன் பி பாண்டியர்கள். 30. பிற்கால பாண்டியர் காலத்தில் மங்கலம் அல்லது சதுர்வேதி மங்கலம் என்பது. பிற்கால பாண்டியர் காலத்தில் மங்கலம் அல்லது சதுர்வேதி மங்கலம் என்பது ஆப்ஷன் சி பிராமணர் குடியிருப்பு. 31. யாருடைய காலத்திய பிரதம மந்திரி உத்தர மந்திரி என அழைக்கப்பட்டனர்? யாருடைய காலத்த பிரதம மந்திரி உத்தர மந்திரி என அழைக்கப்பட்டனர்? ஆப்ஷன் ஏ பிற்கால பாண்டியர். 32. பிற்கால பாண்டியர் காலத்தின் நிர்வாக வரிசை முறை. பிற்கால பாண்டியர் காலத்தின் நிர்வாக வரிசை முறை ஆப்ஷன் ஏ மண்டலம், வளநாடு, நாடு, கூற்றம். 33. பிற்கால பாண்டிய அரசர்கள் செய்த அஸ்வமேத யாகம், ஹிரண்ய கர்ப்பம், வாஷ்பேய வேள்வி ஆகியவற்றை பற்றி குறிப்பிடும் செப்பேடு. பிற்கால பாண்டிய அரசர்கள் செய்த அஸ்வமேத யாகம், ஹிரண்ய கர்ப்பம், வாஷ்பேய வேள்வி ஆகியவற்றை குறிப்பிடும் செப்பேடு ஆப்ஷன் ஏ வேள்விக்குடி செப்பேடு. 34. பிற்கால பாண்டியர்களின் அரசு செயலகம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? பிற்கால பாண்டியர்களின் அரசு செயலகம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ எழுத்து மண்டபம். 35. காயல்பட்டினம் துறைமுகம் எங்கு அமைந்துள்ளது? காயல்பட்டினம் துறைமுகம் எங்கு அமைந்துள்ளது? ஆப்ஷன் சி கிழக்கு கடற்கரை. 36. வாக்கியம் 1. பிற்கால பாண்டியர் காலத்தில் வணிக பரிமாற்றங்கள் தங்க நாணயங்கள் மூலம் நடைபெற்றது. வாக்கியம் 2. பிற்கால பாண்டியர் காலத்தில் தங்க நாணயங்கள் காசு, கழஞ்சி, பொன் என பலவாறு அழைக்கப்பட்டன. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1, 2 சரி. 37. சோழ பேரரசின் மாபெரும் வல்லமை பெற்ற பேரரசர். சோழ பேரரசின் மாபெரும் வல்லமை பெற்ற பேரரசர் ஆப்ஷன் ஏ முதலாம் ராஜராஜன். 38. பிற்கால சோழ வம்சத்தை நிறுவியவர். பிற்கால சோழ வம்சத்தை நிறுவியவர் ஆப்ஷன் பி விஜயாலயன். 39. முதலாம் ராஜேந்திரனின் ஆட்சி காலம். முதலாம் ராஜேந்திரனின் ஆட்சி காலம் ஆப்ஷன் பி கிபி 1014 முதல் 1044 வரை. 40. யாருடைய மறைவிற்கு பின் விஜயாலய சோழ மரபு முடிவுக்கு வந்தது? யாருடைய மறைவிற்கு பின் விஜயாலய சோழ மரபு முடிவுக்கு வந்தது? Option D Athirajendran.
41 Rajaraja Narendran மற்றும் அங்கமாதேவியின் மகன். ராஜராஜ நரேந்திரன் மற்றும் அங்கமாதேவியின் மகன் ஆப்ஷன் சி முதலாம் குலோத்துங்கன். 42 சோழ நிர்வாகத்தின் மிகச்சிறிய அலகு. சோழ நிர்வாகத்தின் மிகச்சிறிய அலகு ஆப்ஷன் பி கிராமம். 43 சோழர் காலத்தில் நிலவரி எவ்வாறு அழைக்கப்பட்டது? சோழர் காலத்தில் நிலவரி எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ காணிக்கடன். 44 வாக்கியம் 1 சோழர் காலத்தில் பொதுமக்கள் அனைவருக்கும் சொந்தமான வாய்க்கால் ஊர்வாய்க்கால் என அழைக்கப்பட்டது. வாக்கியம் 2 சோழர் காலத்தில் நாடு எனும் நிர்வாக பிரிவின் மட்டத்தில் பயன்பட்ட வாய்க்கால்கள் நாடு வாய்க்கால்கள் என குறிப்பிடப்பட்டன. சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 2 சரி. 45 சோழர்களின் கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் இடம். சோழர்களின் கட்டடக்கலைக்கு எடுத்துக்காட்டாக விளங்கும் இடம் A Thanjavur, B Ganga Konda Cholapuram, C Darasuram, D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 46 சோழர் காலத்தில் உள்நாட்டு வணிகர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? சோழர் காலத்தில் உள்நாட்டு வணிகர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆப்ஷன் பி மணிகிராமத்தார். 47 கிபி 6ஆம் நூற்றாண்டில் களப்பிரர்களை வென்று தென் தமிழகத்தில் தங்கள் ஆட்சியை நிறுவியவர்கள். கிபி 6ஆம் நூற்றாண்டில் களப்பிரர்களை வென்று தென் தமிழகத்தில் தங்கள் ஆட்சியை நிறுவியவர்கள் ஆப்ஷன் ஏ பாண்டியர்கள். 48 6ஆம் நூற்றாண்டின் இறுதியில் களப்பிரர்களிடமிருந்து பாண்டியர்களின் பகுதிகளை மீட்ட பாண்டிய அரசன். 6ஆம் நூற்றாண்டின் இறுதியில் களப்பிரர்களிடமிருந்து பாண்டியர்களின் பகுதியை மீட்ட பாண்டிய அரசன் ஆப்ஷன் சி கடுங்கோன். 49 முதலாம் மகேந்திரவர்மன் மற்றும் முதலாம் நரசிம்மவர்மன் ஆகியோரின் சமகாலத்திய பாண்டிய அரசன். முதலாம் மகேந்திரவர்மன் மற்றும் முதலாம் நரசிம்மவர்மன் ஆகியோரின் சமகாலத்திய பாண்டிய அரசன் ஆப்ஷன் சி அரிகேசரி மாறவர்மன். 50 அரிகேசரி மாறவர்மன் எத்தனை சமணர்களை கழுவேற்றியதாக கூறப்படுகிறது? அரிகேசரி மாறவர்மன் எத்தனை சமணர்களை கழுவேற்றியதாக கூறப்படுகிறது? Option D 8000.